ரத்த ஆறு ஓடுற இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸ்காட்லாந்து மக்களே இறங்குறதுக்கு பயப்படுற ஒரு இடம் தாங்க இந்த ஸ்பாட்டு. இதில் இறங்கி வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. பயங்கர பெரிய கேவ் இது. ரெண்டு மலைக்கு நடுவில் இருக்குது. இந்த தண்ணியே பார்த்தீங்கன்னா ரத்த கலரில் இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் வந்து டெவில்ஸ் புல்பிட்னு வச்சுருக்காங்க. இந்த தண்ணி ஏன் ரெட் கலரில் இருக்குது அப்படின்னா, இந்த தண்ணிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த பாறை எல்லாமே வந்து ரெட் கலரில் இருக்குது. ரெட் சாண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த கல்லுங்க தான் இருக்குது. அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து இந்த தண்ணி ஃபுல்லாகவே ரெட் கலரில் இருக்குது. இங்கே அவ்வளோ ஈஸியாக ரீச் பண்ண முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் வந்துட்டு இந்த செப்டம்பர்லலாம் வந்து தண்ணி இன்னும் வந்து ஆழமாகுமா, சுத்தமாக இங்கே வந்து நடக்கவே முடியாது. இதுதாங்க அந்த மெயின் ஃபால்ஸ். செம்ம அழகாக இருந்தது. ஆனால் இந்த இடத்த வந்து பிசாசுங்கெல்லாம் வந்து ஆட்சி செஞ்சதாக வந்து நம்பியிருக்காங்க. அதனால தான் இதோட பேர் வந்து டெவில்ஸ் புல்பிட். இங்கே நீங்கள் பார்க்கறது தான் வந்து அந்த புல்பிட். இதுக்கு மேலே தான் அந்த பிசாசு வந்து நின்று ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குமா. அழகு இருக்க இடத்துல ஆபத்தாக இருக்கும்னு சொல்லுவாங்கங்க. பயங்கர ரிஸ்கியான இடம். இப்போது செப்டம்பர் வரைக்கும் ஓகே, ஆனால் அதுக்கப்புறம் வின்டர்லலாம் கீழே இறங்குறது வந்து சான்ஸே இல்லை.